தேகமெல்லாம் இரத்தமயம் திணறுகிறார் மூச்சு விட, தாகம் தாகம் என்கிறார், தாகம் தாகம் என்கிறார். ஐயோ பாவம் தேவமைந்தன், ஐயோ பாவம் தேவமைந்தன். கல்வாரி மலை மேலே கள்வர்களின் நடுவினிலே கனி உள்ள முகம் பார்த்தே, அது கர்த்தரின் முகமன்றோ, அது கடவுளின் முகமன்றோ. ஆ ஆ ஆ. பெரிய வெள்ளிக்கிழமை என்றாலே ஆண்டவர் இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்த அனைவருடைய உள்ளமும் அழுது கொண்டே இருக்கும். அவருடைய இல்லமெல்லாம் ஏதோ நம்முடைய வீட்டிலும் யாரோ இறந்து போய்விட்டார்கள் என்கிற அந்த நிசப்தம் தெரியும். ஆலயத்திலும் அதே நிசப்தம் இருக்கும். ஆம், பெரிய வெள்ளிக்கிழமையாகிய இந்நாளிலே ஆண்டவர் சிலுவையிலே பாடுபட்டு அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்ட இந்த நாளிலே, புனித வெள்ளியாம் இந்த நாளிலே நாமும் அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு புனிதம் பெற வேண்டும் என்கிற நம்பிக்கையோடு தான் Mother TV மூலமாக உங்களோடு இந்த நற்செய்தி, இந்நாளுக்குரிய இறை செய்தி வழங்குகிறோம். அன்புக்குரியவர்களே, விவிலியத்தை எடுத்து ஒரு சாதாரண வரலாற்று மாணவன் போல நீங்கள் படித்தீர்கள் என்றால், குறிப்பாக ஆண்டவருடைய பாடுகளை குறித்த அந்த காரியங்கள் எல்லாம் ஒரே ஓட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி ஒரு படித்தீர்கள் என்று சொன்னால், சாதாரணமாக படித்த அந்த மாணவன் சொல்வான், படித்த யாரும் சொல்வார்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று சிலுவையிலே அறையப்பட்டு கொல்லப்பட்டது ஒரு அரசியல் கொலை என்று சொல்வான்.
வரலாற்றிலே நடந்த இந்த சம்பவம் பல அரசியல் பின்னணி கொண்டதாகத்தான் அவன் பார்ப்பான். அதுக்கான காரணங்களையும் கரெக்டா அவங்களே அடுக்குவாங்க. ஏன்னா எல்லாமே விவிலியத்திலே காண கிடக்கிறது. அவர் யார் சார்பாக நின்றாரோ அவர்கள் வலுவிழந்தவர்களாக இருந்தார்கள், ஏழைகளாக இருக்கிறார்கள், அதிகாரம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள், நோயாளிகளாக இருக்கிறார்கள், பெண்களாக இருக்கிறார்கள். வலுவிழந்த ஒரு கூட்டம். அவர்கள் சார்பாக இந்த இயேசு கிறிஸ்து நின்ற காரணத்தினால், அவர் சார்பாக இவர் நின்று பேசிய காரணத்தினால், போராடிய காரணத்தினால் தான் இவர் அதிகாரமுள்ளவர்களால் பழி சுமத்தப்பட்டு கொல்லப்பட்டார் என்று சொல்ல முடியும். ஒரே ஓட்டத்திலே நற்செய்தியை படிக்கிறவர்கள் இப்படித்தான் தங்களுடைய கருத்தாக எடுத்து வைப்பார்கள். யதார்த்தமும் பல வேளைகளிலே அப்படித்தான் என்று நமக்கும் உணர்த்தும். யோசித்து பாருங்களேன், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத்தேயு நற்செய்தி ஐந்து மூணுல இருந்து பத்துல உள்ள அந்த வரிகள்ல நாம் பார்க்கிறோம். இறை சொற்றொடர் மூணுல குறிப்பா அவர் சொல்லுவார், ஏழைகளே நீங்கள் பெயர் பெற்றவர்கள். ஜீசஸ் ஏழைகள் சார்பாக இருக்கிறார். ஏழைகளை நீங்கள் பெயர் பெற்றவர்கள் என்கிறார். ஏதோ ஏழைகள் சார்பாக இருக்கிறார் அப்படி வெறுமனவும் எடுத்துக்கொள்ள முடியாது. அதுல அவர் உறுதியா இருப்பார். எப்படின்னா, தன்னுடைய நிலையை சொல்லுகிற பொழுது மணுமகனுக்கு தலை சாய்க்க கூட இடமில்லை, ஏழைகளோடு தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்வார். ஐக்கியப்படுத்துறதே உறுதிப்படுத்துவதாகுமா அப்படின்னா இல்ல. லூக்கா நற்செய்தி ஆறு இருபதுல இருந்து இருபத்தி ஆறு அதுதான் உங்களுக்கு தெளிவா காட்டும். ஆண்டவர் ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்று சொல்வதில் அடங்கி இருக்கிறது அல்ல. மனுமகனுக்கு தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்வதில் மட்டுமல்ல அவர் ஏழை சார்பாக இருக்கிறார் என்பது. மாறாக பணக்காரர்களே உங்களுக்கு ஐயோ கேடு என்று சொல்வதன் மூலமாக அவர் தெளிவாக ஏழைகள் சார்பாக, உறுதியாக ஏழைகள் சார்பாக இருந்தார் என்பது நமக்கு தெரியும். ஆக பேச்சளவிலே ஆண்டவர் ஏழைகள் சார்பாக உறுதியா இருக்கார். அதை பணக்காரர்களை உங்களுக்கு ஐயோ கேடு அப்படின்னு சொல்றது மூலம் அதை உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்ல, அதிகாரம் இல்லாத மக்கள் சார்பாக அவர் இருந்தார். அதனால தான் அதிகாரத்தில் இருக்கின்ற ஏரோது அரசனுக்கு சவால் விடுக்கிறார். லூக்கா நற்செய்தி பதிமூணு முப்பத்தி ரெண்டுல பார்க்கிறோம். அந்த குள்ள நரியிடம் போய் சொல்லுங்கள் அப்படிங்கிறார். அதிகாரத்துல இருக்கான்.
அதே போலதான் அதிகார மையமாக இருக்கின்ற எருசலேம் தேவாலயத்தினுடைய பொறுப்புகளில இருக்கிற ஆலய குருக்களை சாடுகிறார், பரிசேயர்களை சாடுகிறார். சொல்லுவார் பாருங்க, பரிசேயர்களை உங்களுக்கு ஐயோ கேடு அப்படின்னு சொல்லுவார். வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளாக நீங்கள் இருக்கிறீர்கள். மத்தேயு நற்செய்தி இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா வரிசையா ஐயோ கேடு இருக்கும். யாருக்கு? அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு. அப்போ ஏழைகள் சார்பாக இருக்கிற ஒருவர், பணக்காரர்கள் எதிர்த்து உரை கொடுக்கின்ற ஒருவர், அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் நேரடியாக சவால் கொடுக்கிற ஒருவர், அதிகாரம் இல்லாத மக்கள் சார்பாக பேசுகிற ஒருவர். பாருங்க, இப்படித்தான் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அது மட்டுமல்ல, பெண்கள் சார்பாக இருப்பார். அதான் அந்த நற்செய்தியில பாருங்களேன், லூக்காஸ் நற்செய்தி பிரிவு எட்டு உட்பிரிவுகள் பாருங்க, ஒண்ணுல இருந்து வாசிக்கிறேன். அதற்கு பின் இயேசு நகர் நகராய் ஊர் ஊராய் சென்று இறையாட்சி பற்றிய நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். அடுத்து பன்னிருவரும் அவரோடு இருந்தார்கள். முக்கியமானது இரண்டாவது உட்பிரிவில், பொல்லாத ஆவிகள் நின்று நோய்கள் நின்றும் குணமான பெண்கள் சிலரும் ஏழு பேய்கள் நீங்க பெற்ற மகதலா மரியாவும் ஏரோதுவின் மாளிகை மேற்பார்வையாளர் கூசாவின் மனைவி யோவன்னாவும் சூசன்னாவும் மேல மேலும் பல பெண்களும் அவரோடு இருந்தார்கள். இவர்கள் தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். யோசிச்சு பாருங்க, இது எங்க நடக்குது? பன்னிரண்டு சீடர்கள் அவர் கூட இருக்கிறாங்க. அதுல பெண்கள் இருந்ததாக நற்செய்தியாளர் தெளிவா பேரோட ஊரோட என்ன பணி செய்தார்கள் என்பதெல்லாம் தெளிவா எடுத்துரைக்கிறார். இதுல என்ன இருக்கு, இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு நம்ம நினைக்கலாம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பெரிதாக மதிக்கப்படுகிற ஒரு தலைவர் கூடவே பெண்கள் இருப்பது என்பது சாதாரண விஷயமே அல்ல. அதுவும் யூத சமுதாயத்துல. ஏன் யூத சமுதாயத்துல அது ஒரு சாதாரண காரியம் அல்ல அப்படின்னா, ஒவ்வொரு யூத ஆணும் காலையில் எழுந்தவுடன் யாவே இறைவனுக்கு நன்றி சொல்வானாம். எதற்கான நன்றி தெரியுங்களா? அது அவன் ஜெபத்துல சொல்கிற நன்றி கேட்டால்தான் உங்களுக்கு புரியும். யாவே இறைவா, என்னை ஆடாகவோ மாடாகவோ கழுதையாகவோ ஒரு பெண்ணாகவோ படைக்காததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுவான். ஆடு மாடு கழுதை வரிசையில பெண்களை வைத்திருந்தான்.
அதனாலதான் பெண்கள் எல்லாம் அடிமைகளாக, இரண்டாம் தர குடிமக்களாக இருந்தார். அப்படி கருதக்கூடிய ஒரு சமூகத்துல, அதுவும் குறிப்பாக செல்வர்களை நேரடியாக சாடுகின்ற இயேசு கிறிஸ்து, குருக்களை சாடுகின்ற இயேசு கிறிஸ்து, ஏரோது அரசனை ஏளனமாக அவனுக்கே சவால் கொடுக்கின்ற இயேசு கிறிஸ்து பெண்கள் சார்பா இருந்தா என்ன செஞ்சிருவான்? ரொம்ப ஈஸியா தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஏனென்று சொன்னால் செல்வர்கள் ஒன்றாக இருக்கிறார்கள், அதிகாரம் படைத்தவர்கள் எல்லாம் ஒன்றாக இருக்கிறார்கள், குருக்கள் எல்லாம் துணையாக இருக்கிறார்கள். மேலாக ஆணாதிக்கவாதிகள் அத்தனை பேரும், பெண்களை பார்த்து முகம் சுளிக்கிற அத்தனை பேரும் இயேசுவுக்கு எதிராளியாக மாறி போகிறார். இதுல எப்ப பார்த்தாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பின்னாடி நோயாளிகள் தான். என்னை தொடுங்க சுகமாகணும், என்னை தொடுங்க தொழுநோயிலிருந்து சுகம் வேணும் என்று கேட்பவர்கள் தான் அவரை சூழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்போ வலிமையானவர்களா ஆரோக்கியமானவர்கள் எல்லாம் ஆண்டவரை தூரத்தில் நின்றே பார்க்கிறார்கள், ஒரு பார்வையாளராக மட்டுமே இருக்கிறார்கள். ஆண்டவர் கூடவே இருப்பவர்கள் எல்லாம் யார்? ஏழைகளாக இருக்கிறார்கள், அதிகாரம் இல்லாதவர்களாக இருக்கிறார், பெண்களாக இருக்கிறார்கள், நோயாளிகளாக இருக்கிறார்கள். அதுவும் நோயாளிகள்னா தொழு நோயாளிகள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்? அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியா ஒரு இடத்துல கொண்டு போய் வைத்திருப்பார்களா? அது ஒரு தனி மலை குகையாக இருக்கும். யாராவது உறவினர்கள் வந்து சாப்பாடு கொடுத்தா தான் போச்சு, இல்லைன்னா அங்கேயே தான் செத்து மடிய வேண்டியது, பட்டினியே கிடந்தே செத்து போக வேண்டியதுதான். அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான சட்டத்தை கொண்டு இந்த தொழுநோயாளர்களை புறக்கணித்திருக்கிறார்கள். சொந்த மகனை தூக்கி போடுவான் அப்பாவை, சொந்த பிள்ளையா இருந்தாலும் அப்பாங்காரன் தூக்கி போடுவான். அந்த மாதிரியான ஒரு நிலை. அப்படியே பசி தாங்க முடியல, சாப்பாடை கொண்டு வரலாம், மறந்தே போயிட்டான் போல இருக்கு புள்ள அப்பா அப்படின்னு சொல்லி நினைக்கிறவர்கள் பசி தாங்க முடியாமல் அந்த குகையிலிருந்து இரவு நேரத்துல வெளிவந்து பாம்பு பல்லு அதெல்லாம் தாண்டி வந்து தெருவுல, அதுவும் நடக்க முடியாது, மாறாக கொல்லை புறத்து வழியா போகணும். தப்பி தவறு யாராவது பார்த்து விட்டார்கள்னா உடனே மணி அடிக்கணும். நான் தொழுநோயாளி வந்திருக்கிறேன், தயவு செய்து எட்டி பொங்கல் அப்படின்னு பெல் அடிக்கணும். இப்படி கொடூரமான ஒரு நோயாக அது அந்த காலத்துல அந்த யூத மதத்தினரால கருதப்பட்ட காலத்துல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை போய் தொட்டு சுகமாக்குகிறார். அப்ப அந்த தொழு நோய்க்கென்று கட்டுப்பாடு விதித்த அந்த அதிகார வர்க்கம் எப்படி பார்க்கும் இயேசுவை? ஆக இயேசு கிறிஸ்து யார் யார் சார்பாக இருக்கிறார்? ஏழைகள் சார்பாக இருக்கிறார், பாவிகள் சார்பாக இருக்கிறார், அதிகாரம் இல்லாதவர்கள் சார்பாக இருக்கிறார், பெண்கள் சார்பாக இருக்கிறார், நோயாளிகள் சார்பாக இருக்கிறார், தொழு நோயாளர் சார்பாக இருக்கிறார்.
எதிராளிகளாக யார் யார் இருக்கிறார்கள்? பணக்காரர்களாக இருக்கிறார்கள், குருக்களாக இருக்கிறார்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் இருக்கிறார்கள், ஏரோது போன்றவர்கள் இருக்கிறார்கள், இன்னும் பணம் படைத்தவர்கள் இருக்கிறார்கள். இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா வலிமையான ஒரு கூட்டத்தை எதிர்த்து வலிமையற்ற மக்களோடு இணைந்து கொண்டு ஆண்டவர் நிற்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்துவை வெகு எளிதாக குற்றம் சுமத்தி கொன்று போடுவது கஷ்டமான காரியமா? சட்டம் அவர்கள் கையில் இருக்கிறது, அதிகாரம் அவர்கள் கையில் இருக்கிறது, பணம் இருக்கிறது, போதத்துக்கு பலம் வாய்ந்த கூட்டம் இருக்கிறது, ஆரோக்கியமான கூட்டம் இருக்கிறது. ஆண்டவர்கிட்ட என்ன இருக்கு? இருக்கிறதெல்லாம் ஏழை போலங்க, தொழு நோயாளிங்க, பெண்கள், என்ன இருக்கிறது ஆண்டவர்? அதனாலதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பட்ட பகல்ல குற்றுயிராக அடித்து மலை மீது உச்சியில சிலுவையில அறைஞ்சு கொள்றான். அவருடைய குற்றமே இல்லை. குற்றவாளி அப்படின்னா ஒரு குற்றம் செய்த பிற்பாடு யாரா அந்த தப்ப செஞ்சது அப்படின்னு தேடுவான். குற்றம் செய்தவனை தேடுவான். தேடி கண்டுபிடித்த பிற்பாடு அந்த குற்றத்தை நிரூபிப்பான். கண்டுபிடித்த பிற்பாடு தான். ஏற்கனவே நடந்திருக்கும், ஒரு கொலை நடந்திருக்கும், ஒரு திருட்டு நடந்திருக்கும், ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அதன் பிறகுதான் குற்றவாளியை கரெக்டா தேடுவான் ஒரு சில சாட்சியங்களோடு. ஆனா இங்க என்ன நடக்கிறது? இந்த குருக்களும் இந்த பரிசேயர்களும் இந்த பணக்காரர்களும் இந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் என்ன செய்தார்கள்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் இயேசுவை கைது பண்ணிக்கிட்டு வந்துட்டு இவர் மீது என்ன குற்றம் சுமத்தலாம் என்று தேடிக் கொண்டிருந்தார்கள். தேடியபடியே அவர்களுக்கு ஒண்ணு கிடைக்குது, இவன் தன்னை கடவுள் மகன் ஆக்கி கொண்டான் அப்படிங்கிற செய்தி. அதை வச்சுக்கிட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பிலாத்து கிட்ட போய் அவனுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து சிலுவையில் அறைந்து கொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை சிலுவையில் அறைந்து கொன்று போடுகிறார். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பெரிய வெள்ளிக்கிழமை, புனித வெள்ளிக்கிழமை ஆகிய இந்நாளிலே ஆண்டவருடைய பாடுகளை ஆழ்ந்து சிந்திக்கின்ற வேளையிலே, அவர் இறந்ததை நினைத்து தியானிக்கின்ற வேளையிலே, அவர் உயிர்ப்பிற்கான வேலையை தான் நாம் செய்வோம். என்ன, எத்தனை ஆண்டுகளாக தலித் கிறிஸ்தவர்கள் இந்த சாதியை என்கிற அழுக்கிலேயே ஆணி அடித்து கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கான மீட்பு உண்டா? உண்டா? ஒரு காலத்துல மாக்காயிக்காவில ஒரு பாட்டு போட்டாங்க. அவருடைய வார்த்தையை மாத்தி நான் உங்களுக்கு பாடுகிறேன். இந்த கிறிஸ்தவர்களுடைய நிலைமை எப்படி தெரியுங்களா இருக்கு? கொடுத்த சோறு செரிக்கு முன்னே குடலை அறுக்கின்ற துரோகமடா, துரோகிகள் மாதம்தான் உன் மதமா, துரோகிகள் மாதம்தான் என் மதமா, கிறிஸ்தவனா சொல் சம்மதமா, நீ கிறிஸ்தவனா சொல் சம்மதமா, சம்மதமா சம்மதமா, கிறிஸ்தவனா சொல் சம்மதமா. சம்மதமா? நான் கிறிஸ்தவனா? இன்னும் அந்த ஜாதியத்திலே அடித்துக் கொண்டே இருக்கிறோம் கிறிஸ்தவர்களாகிய நாமே அப்படின்னு சொன்னா நான் கிறிஸ்தவனா? கிறிஸ்தவனா? அவர்களுக்கு இன்னும் தலித் மக்களாக இருக்கிற காரணத்தினாலே சலுகையே கிடைக்கல. கிஞ்சித்தும் நான் முன்னின்று உதவவே இல்லை. அவர்கள் செய்த தியாகத்திற்கு அளவிட முடியாது, இவ்வளவுதான் சொல்ல முடியாது. அவ்வளவு தியாகம். அவர்கள் கிறிஸ்தவர்களாக இருப்பது பெரும் தியாகம். ஏனென்றால் கிறிஸ்தவனா இருக்கிறதுனால எம்எல்ஏ சீட்டை இழந்திருப்பான், கிறிஸ்தவனா இருப்பதனால மினிஸ்டரா வர வாய்ப்பை இழந்திருப்பான், கலெக்டரா வர வாய்ப்பை இழந்திருப்பான். அனைத்து அரசு அலுவல்களிலுமே அவனுக்கென்று ஒரு சதவீதம் இருக்கிறது வேலை வாய்ப்புக்கென்று, எல்லாத்தையும் இழந்திருக்கான். படிப்புக்கான அந்த சலுகை இழந்திருக்கான். இவ்வளவு தியாகம் யார் செய்து கொண்டு கிறிஸ்துவை பின்பற்றி கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கான பேர் என்னன்னா இன்னும் அந்த இழி நிலைதான். பாருங்க, கொடுத்த சோறு செரிக்கிறது மட்டும் குடலா இருக்கிற துரோகம் எப்படிப்பட்ட துரோகம்! அப்படித்தான் இத்தகைய தியாகம் செய்து கொண்டிருக்கிற அந்த கிறிஸ்தவ மக்களுக்கு சரியான பங்கீடும் அதிகார பகிர்வும் அதற்கான உரிய மரியாதையும் நான் கொடுக்கல அப்படின்னா அது துரோகம். அது துரோகம். யாருக்கு செய்யற துரோகம்? இயேசு கிறிஸ்துவுக்கே செய்கிற துரோகம். தியாகத்தின் மத்தியிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த மக்களுக்காக இந்த நேரங்களிலே, குறிப்பாக ஆண்டவருடைய பாடுகளை சிந்திக்கின்ற நேரங்களிலே, இவர்களும் பாடுகள் பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை உள்ளத்தில் இருத்தி உயிர்ப்புக்கான வேலையை நாம் எடுக்க வேண்டும்.
வருத்தத்துக்குரிய ஒரு நிலையாக இருக்கும் ஆண்டவருடைய இறப்பு. இவர்களுடைய நிலையும் மிகவும் வருத்தத்துக்குரிய நிலையாக இருக்கிறது. அப்படியே வருத்தத்தோடு முடிந்து போவதில்லை ஆண்டவருடைய இறப்பு. அப்படித்தான் இவர்களுடைய நிலையும் அப்படி முடிந்து போகக்கூடாது. நம்முடைய எழுச்சியால், நம்முடைய ஈடுபாட்டால், நம்முடைய பங்கெடுப்பால், நம்முடைய உத்வேகமான போராட்டத்தால் அவர்களுக்கும் உயிர்ப்பு உண்டு என்று நாம் உணரச் செய்ய வேண்டும். அதற்கு இந்த வருட புனித வெள்ளி உதவியாக இருக்கும். ஆண்டவருடைய அருள் நம் எல்லாருக்கும் துணையாக இருக்கும். ஆமென்.